மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து சென்னை அரசு ராஜிவ்காந்தி மருத்துவமனை மற்றும் கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையில் அரசு மருத்துவர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சசிதரனிடம் கேட்கலாம். சசிதரன், அவர்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், முழு விவரங்கள் என்ன?
சென்னை அரசு கிண்டி பொது மருத்துவமனையில தற்போது புறக்கணிப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. மருத்துவமனையில் பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைவரும் மருத்துவமனை வாயில் முன்பு நின்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்றைய தினம் மருத்துவர் பாலாஜி ஜெகநாதன் விக்னேஷ் என்பவரால் கத்தியால் குத்தப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் பணியில் இருக்கக்கூடிய காவலர்களை பாதுகாப்பாக எங்களுக்கு முன்பு நிறுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மருத்துவமனை வளாகங்கள் பெரிய அளவில் இருக்கும் பொழுது அந்த இடங்களிலேயே ஒரு காவல் நிலையங்கள் வைக்க வேண்டும். புற காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் மருத்துவமனையில் பணி பாதுகாப்பு பணியில் இருக்க வேண்டும் என
உங்க வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. இங்க ஒருத்தர் பால் பண்ண வச்சு மாசம் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்றைய தினம் செக்யூரிட்டி ஒருவரால் கம்பியால் தாக்கப்பட்ட நிலையில இன்று பாலாஜி ஜெகநாதன் உயிருடன் இருப்பதாக, அவர் இல்லை என்றால் இதுவரை எங்களால் மருத்துவர் பாலாஜி என்ன நடந்திருக்கும் என்று சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர் கொடூரமான நிலையில் தாக்கியிருக்கிறார். ஏனால் பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு தேவை மருத்துவர்களுக்கு என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். பணி பாதுகாப்பு நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பணி புறக்கணிப்பு போராட்டமானது சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலும் நடைபெற்று வருகிறது. அங்கும் இதே போன்ற கோரிக்கைகளை தான் முன்வைத்திருக்கிறார்கள். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என பன்னோக்கு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஆனது ஈடுபட்டு வருகிறார்கள். மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்று வருகிறது. நேற்று சம்பவம் நடைபெற்ற மருத்துவமனை வளாகத்தின் கீழே நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ஒன்றுக்கு இரண்டு இருப்பதால் இந்த இடத்தில் பரபரப்பாக காட்சியளிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.